மக்களே, இந்த எஃப்ஜி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, அந்த பையனுக்கு எல்லோ கார்டெல்லாம் கொடுத்து வார்னிங் எல்லாம் தரக்கூடாது. டேரெக்டாக ரெட் கார்டை கொடுத்து வெளியே போடா வெண்ண அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சே தீரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாஸ்க் வச்சாங்க, த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க். இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தோட கையை பிடிச்சி கடிச்சிருக்காப்புல, பார்வதி எட்டி வச்சிருக்காப்புல, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகளாக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்து இருக்காப்புல. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அப்பன்சிவான ஒரு கேவலமான ஒரு கண்டஸ்டன்ட் தான் அது எஃப்ஜே தான். இன்னொரு பக்கம் பார்வதி அவங்களும் என்னவோ போராடுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் அவங்கள எதிர்த்து மட்டும்தான் வந்து நிற்கிறாங்க. என்னடா பாவம் பண்ண, எல்லாருக்கும் வந்து நிற்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது மட்டும் யாருமே நிற்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கனி, கெமி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பார்வதியை மட்டுமே டார்கெட் பண்ணோம். நான் தோத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வரலனா கூட பரவாயில்ல, இங்கே இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு வந்து கொடுத்துடலாம், ஆனால் அது பார்வதிக்கு போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே பார்வதியை தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடியவங்களும் டார்கெட் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே பண்ணாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்துச்சு ரவுண்டு 1க்கு மட்டுமே. ஆனால் அந்த ரவுண்டு 1 கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு மறுபடியும் ரீ ரவுண்ட் வந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த விஷயங்களில் என்னென்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க, வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு தரமான டாஸ்க் வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த டாஸ்கோட பேர் வந்து த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க். இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொம்மை பொம்மை அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு டாஸ்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். So within the buzzer to பஸர்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து காப்பாற்றணும், அடுத்த ரவுண்டுக்கு யாரை அனுப்பணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸை எடுத்துகிட்டு போய் ஸ்லாட்டில் வந்து வைக்கணும். இதுதான் கேமோட ரூல்ஸ். Very very simple. அதே மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்கணும். அது வந்து எடுத்துகிட்டு போய் ஸ்லாட்டில் சேர்த்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து இன்னொரு ஃபோட்டோ வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சில பேர் வந்து பாஸ் பண்ணி விளையாடுவாங்க ஃபோட்டோஸை, அந்த மாதிரி பாஸ் பண்ணி விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல பிக் பாஸ் அவர்கள். இதெல்லாம் எதுவுமே இவங்க ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்க இல்லையா, ரொம்ப கேவலமான சில வேலைகள்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கனி மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதை அப்படின்றது ஒன்று இருந்துச்சு. கேம் அப்படின்னு சொல்லி வரும்போது இறங்கி சில பேர் வந்து சில விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. கேம் is a game அப்படின்றதுக்காக பிளேடை வந்து வச்சுக்கிட்டு கீரல் போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து கபடிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கேம் is a game அப்படின்றதுனால இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துட்டு இருந்தாங்க. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி, கெமி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலர் ஓகேங்களா, பெண்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு எஃப்ஜே எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாமா கைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அஃபென்சிவான ஒரு விஷயம். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் வந்து போகிறீங்க, கேம் is a game அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அவங்க வந்து கையை பிடிச்சி இழுப்பாங்க, இல்லை கட்டி பிடிப்பாங்க, உங்களை வந்து டிஃபென்ஸ் பண்ணி நிப்பாட்டணும்னு நினைப்பாங்க.
அந்த நேரத்தில் வந்து கையை பிடிச்சா கூட வள்ளிக்கிட்டு போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எண்ணெய் போட்டுக்கிறாங்க. அவங்க போட்டுக்கிட்டான்னு கேட்டதை விட போட்டுக்கிட்டாங்க, எண்ணெய் போட்டுக்கிட்டாங்க. சில பேர் சன்ஸ்க்ரீன் வந்து போட்டுக்கிறாங்க. சில பேர் வந்து சில க்ரீம்ஸ் எல்லாம் வளவலான்னு இருக்குது, இதே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த வளவளப்பு தன்மை இருக்கக்கூடிய க்ரீம்ஸை வந்து போட்டுக்கிறாங்க. டேய், இதாடா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு. ஆனால் இதெல்லாம் யாரோ பண்ணியிருந்தா கூட நான் ஏற்றிருப்பேன். கெமி பண்ணது தான் எனக்கு மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் டிசப்பாயின்மெண்ட். ஏன் அப்படின்னா அவங்க ஏதோ ஃபுட்பால் பிளே, சாரி என்ன பேஸ்கெட் பால் பிளேயர். அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா எப்படி இருக்கணும், ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்ல. அட்லீஸ்ட் கனி அக்கா அவங்க வந்து சொல்லும்போது கூட, அக்கா அப்படிலாம் பண்ண வேணாங்க்கா, ஸ்போர்ட்ஸ் is a sports, நம்ம எப்படி விளையாடணுமோ அப்படியே நேர்மையாக விளையாடலாம்க்கா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு குருட்டுத்தனமாக ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப மோசம். பார்வதியை நிஜமாகவே சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்தே கனி, சபரிநாதன் எல்லாருமே ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான் அப்படின்னா, என்ன வேணால் நடக்கட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் ஒன் பை ஒன்னாக தூக்கி வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. எல்லாருமே வந்து அதை தான் பேசிக்கிறாங்க பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே. ஆனால் அப்போ கூட எஃப்ஜி அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான்ல, தற்குறி பையன், அவன் வந்து சொல்கிறான், படுத்துக்கிட்டே கால் ஆட்டிக்கிட்டு வந்து சொல்கிறாப்புல என்னென்னா, பாருங்கள், ஃபஸ்ட் ரவுண்டு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஃபஸ்ட் ரவுண்டு திவாகர் நான் இருக்கிற வரைக்கும் திவாகர் தான் எவிக்டாக வெளியே போவார், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்றாப்புல. அதாவது திவாகருக்கு ஹேண்டிகேப்ட், அவர் வந்து ஃபிசிக்கலாக கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை வந்து மீன் பண்ணி சொல்கிறான் அந்த பையன். ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, பல தடவை வந்து சொல்கிறான், அதையே திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க கனியக்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கம்பல்சரி நீங்கள் ரெண்டாவது ரவுண்ட் போயிடுவீங்க, ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து திவாகர் இருக்க வரைக்கும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறான். சரி, இந்த பக்கம் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பவர் வந்து கொடுத்துருக்காங்க இந்த டாஸ்க்லேயும். என்ன பவர் அப்படின்னா, ஒன்று அவங்க வந்து அவங்களுடைய ஃபோட்டோவே எடுத்துகிட்டு போய் கூட ஸ்லாட்டில் வைக்கலாம், இல்லைனா அவங்களுடைய ஆட்களில் யாராக வேணா இருக்கட்டும், பிக் பாஸ் ஹவுஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடியவங்களாக கூட இருக்கட்டும், யாராவது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஸ்லாட்டில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு ஆப்ஷன் அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. பட் பிக் பாஸில் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அவங்க வேறு ஒரு ஆளுடைய ஃபோட்டோவை மட்டும் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க, கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பஸர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருடைய ஃபோட்டோஸும் வந்து போகுது, யாருடைய ஃபோட்டோஸ் போகுது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியல, அந்த ஸ்லாட்டில் யாருடைய ஃபோட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு கலவரங்கள் வந்து நடக்குது. முக்கியமாக பார்வதி உள்ளர போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. எடுத்த உடனே சபரிநாதன் வந்து எடுத்தது வந்து பார்வதியுடைய ஃபோட்டோ தான், அதுதான் நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து கேம் ரொம்ப இன்டென்ஸாக வந்து போயிட்டுருக்கு. திவாகர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன், அந்த எஃப்ஜி அப்படிங்கிற ஒரு தற்குறி பையன் வந்து கலாய்ச்சான்ல, கேவலமாக பேசுகிறான்ல, அந்த ஆள் கூட கடைசி வரைக்கும் நின்று ஆடினார். அவரால் நிற்க முடியல, நிஜமாகவே ஓட முடியல, பிடிச்சா ஏதோ ஒன்றும் பண்ண முடியல. அப்படி இருந்து வந்து மூச்சு வாங்கிட்டு வாங்கிட்டு கூட மறுபடியும் நான் வந்து விளையாடுவேண்டா அப்படின்னு சொல்லி விளையாடினாங்க. ஆனால் இவனுங்க விளையாடினானுங்க பாரு, ஒரு கேவலமான ஒரு கேமு, நிஜமாக அதை ஏற்றுக்கவே முடியாது. ஸோ கேம் ரொம்ப இன்டென்ஸாக வந்து போயிட்டுருக்கு. அந்த இன்டென்ஸாக போயிட்டு இருக்கும்போது சபரிநாதன் வந்து பார்வதியோட பொம்மையை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வேறு வேறு ஒரு பொம்மைகளை வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளர கொண்டு போகிறாங்க. கொண்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. ஒன்று சபரிநாதன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது, ஓகேங்களா? அதாவது ஒரு புகைப்படம் இருக்குது, அது வந்து பார்வதி இது. இன்னொரு பக்கம் வியானா கிட்ட வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை கிட்ட ஒன்று இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே டார்கெட் யாரை பண்ணுறாங்க அப்படின்னா வியானாவை பார்த்து தூக்கி போட்டு மெரிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்வதி என்ன பண்ணாங்க அப்படின்னா கெமியோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆக்சுவலாக கேம் விளையாடும்போது அவங்கள பிடிச்சி இழுக்கும்போது ஹோல்டு பண்ணாமல் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. அது வந்து தவறான ஒரு விஷயந்தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பட் இதை வந்து எப்படி தெரியுமா அவங்க போர்ட்ரேல் பண்ணாங்க? நிஜமாகவே சொல்கிறேன், எஃப்ஜே இவ்வளோ கேவலமான ஒரு புத்தி படைத்த ஒரு ஆள் அப்படின்றதுக்கு இது ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்வதி பிடிச்சி ட்ரெஸ்ஸை மேலே ஏற்றிட்டாங்க, அதாவது கிழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் கிழியல, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸே ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு. அவங்க வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு பதிலாக, அதாவது பிடிக்கிறதுக்கு பதிலாக ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டாங்க. ட்ரெஸ்ஸை பிடிச்சதுனால கொஞ்சம் மேலே தெரிஞ்சது, அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு அங்கே வேறு எந்த அஃபென்சிவான விஷயங்களும் நடக்கலை. ஸோ இதை தவிர்த்து இன்னொரு பக்கம் போய் நம்ம அவர் வினோத் அவர்கள் வந்து பிடிக்கிறாங்க. அதாவது சபரியை சுற்றி எல்லாருமே சூழ்ந்துட்டாங்க. அவர்கிட்ட தான் கடைசியாக ஒரு பொம்மை இருக்குது, அது பார்வதியோட பொம்மை. ஸோ இவங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்களாம் போய் அதை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. அந்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து அதை டிஃபெண்ட் பண்ணி காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. It's means Parvati உள்ளே போகக்கூடாது, அவ்வளோ வெரி சிம்பிள். இப்போ வினோத் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே போயிட்டு கையெல்லாம் பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து இழுக்க முடியல. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வினோத் அவர்களை வந்து அவன் பேர் என்ன எஃப்ஜே, அவன் வந்து பிடிச்சி கடிச்சு போடுறான். பயங்கரமாக கோவம் வந்து கத்தி விட்றாப்புல, செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. நீங்கள்லாம் என்னடா கேம் விளாட்றீங்க அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாரு. யூஸ் பண்ணி தான் தீரணும். இவங்கெல்லாம் வந்து விளையாட்டை விளையாட்டாக பாருங்க அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்கல்ல, அதுக்காக இந்த இவ்வளோ பெரிய, அதாவது கடியெல்லாம் கடிக்கணுமா என்ன? எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் பாருங்கள். இதே பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி போய் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கட்டி பிடிச்சி, கட்டி மீன்ஸ் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொப்பையை பிடிச்சி, தொப்பை மீன்ஸ் வயிற்றை பிடிச்சி வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இவங்க வந்து கீழே என்னை வந்து பிடிச்சிட்டாங்க, ஆண்குறியை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பன்சிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வைக்கிறான். என்னடா டே, என்னடா இந்த கமருதீனுக்கு ஒரு வெங்காயமும் தெரியுதுல, முட்டாள் மாதிரி வந்து பண்ணுறது. வியானா வந்து படுத்துட்டு அந்த ஃபோட்டோஸை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக கேம் ப்ளே பண்ணுது. உள்ளார கை விட்டு எடுக்கிறாப்புல அந்த பொண்ணு, ஏய் பாத்துடா மேலே இது இருக்குடா அப்படின்னு சொல்லுது. அதாவது அது ஒரு வார்த்தை, ஓகேங்களா? அப்போ அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்க வந்து இந்த மாதிரி தொட்டான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை போடுறான். அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான் அவன். இப்பயும் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நீ தொட்டன்லாம் நான் சொல்லலை, இருக்குன்னு தான் நான் சொன்னேன், அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணல. அந்த பொண்ணு ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸாக பார்த்துச்சு. நிஜமாகவே சொல்கிறேன், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் விளையாடின மக்கள் எல்லாருமே சிறப்பாக விளையாடினாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு திவாகர், ரெண்டாவது வியானா, மூணாவதாக ஒரு ஆள் விளையாடினாங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கடுத்தா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் எப்போ வந்து விஜய் பார்வதி பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டாங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து தடுத்துட்டே இருக்கார். சபரிநாதன் கிட்ட வர முடியாத அளவுக்கு வந்து தடுத்துட்டே இருக்காரு. தடுத்துட்டே இருக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, டிஃபென்ஸ் பண்ணலாம், பிடிச்சி இவர் தள்ளி விட்டார். அவர் இருக்கக்கூடிய உடம்புக்கு பார்வதியை பிடிச்சி தள்ளி விட்டதுக்கு கீழே வந்து விழுற லெவலுக்கு வந்து போயிட்டாங்க. தட்டு தடுமாறி வந்து போயிட்டாங்க. அப்போ என்னையோட நீ வந்து நூக்கி விடுற, தள்ளி விடுற அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து போய் விக்ரமை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கையை தான் அவரும் டிஃபெண்ட் பண்ணி தான் வந்து இருக்கார். அது வந்து பெரிய தப்பு தான், அடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய தப்பு. இப்போ பெரிய டிஸ்கஷன் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம் வந்து போயிட்டுருக்கு. அந்த இன்னொரு ஆள் பற்றி நான் சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஆதிரை. இந்த பொண்ணு நிஜமாகவே சொல்கிறேன், இது உண்மையாலுமே வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுதா இல்லை பிக் பாஸ் ஹவுஸுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. எப்பெல்லாம் எஃப்ஜே பற்றி யார் பேசினாலையும் அவனுக்கு டிஃபென்ஸாக இவங்க நின்று பேசுகிறாங்க. இந்த பொண்ணெல்லாம் எதுக்குடா கேம் விளையாட ஆரம்பிச்சிங்க? சுத்தமாக ஒரு அறநெறி கூட அறிவு புத்தி கூட வந்து இல்லை. இஷ்டத்துக்கு வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம் கேட்கக்கூடாதோ அந்த கேள்வியெல்லாம் கேட்கறது, ரொம்ப ஓவராக ஐப்பாக வருது, ஓவராக கடுப்பாக வருது, ஓவராக பேசுறது அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிடுது. இது ரம்யா வந்து ஒரு இடத்துல வந்து பதிலடி கொடுத்துருப்பாங்க. எப்போ அப்படின்னா அந்த ரவுண்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு, அது டிஸ்குவாலிஃபை ஆகிடுச்சு, நீங்கள் மறுபடியும் கேம் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே ரவுண்ட் 1க்கு வந்து உள்ளர போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேரத்தில் ஆதிரை நீ என்ன ஆதிரை பண்ணுற, எவ்வளோ நேரம் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு இருக்கோம், நீ வந்து டிஃபென்ஸ் பண்ணாமல் என்ன தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்து கதறனுக்குறாங்க. நிஜமாகவே சொல்கிறேன், வினோத் கூட பயங்கரமாக கோவப்பட்டார். இந்த ஆதிரை எதுக்கு அந்த டீமில் வந்து இருக்கணும், அந்த டீமுக்காக தானே விளையாடணும். ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. அதாவது நான் வந்து யாருக்காகவும் நான் சப்போர்ட் பண்ணி கேம் ப்ளே பண்ணல அப்படின்றத காட்டுறதுக்காக ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜேவோடைய ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இதனால் எஃப்ஜேவுக்கு பயங்கர கோவம். இந்த பக்கம் பார்வதி வந்து கொதி கொதின்னு கொதிக்கிறாங்க. ஏன்டா டேய், நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அன்றைக்கி வந்து கெமி தூக்கி தம்முன்னு கீழே போட்டாங்க, அப்பையெல்லாம் கேட்கல, இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆளை நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், அவர் ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டேன் அப்படின்றதுக்காக இவ்வளோ பேர் டிபெண்ட் பண்ண வரீங்களே, அன்றைக்கி எனக்கு ஒன்று நடந்துச்சு, ஏன்டா எவனுமே என்னை கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இவங்களால் பதிலே சொல்ல முடியல, பதில் சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு கேவலமான புத்தி படைச்சவங்க இவங்க. இப்பயும் சொல்கிறேன், I'm not supporting Vijay Parvathi, but அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக தான் இருக்குது. அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது, கேம் is a game அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, தூக்கி போட்டு பெரட்டினாங்க. அப்போ வந்து என்னடா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை கேம் is a game அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க சட்டையை பிடிச்சிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு எவ்வளோ பெரிய பொய் சொன்னாங்க. கிழிக்கலாம் இல்லை, பிடிச்சாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன, அவங்க பேர் என்ன, கெமி, அவங்க உள்ளரெல்லாம் கை விட்டு காட்டுறாங்க, இப்படியெல்லாம் வந்து பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், கெமி போட்டுட்டு இருக்கிறதே ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை முழுமையாகவும் போடல. இப்போ வந்து இவங்க பிடிச்சி இழுத்து கிழிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த என்ன சொல்கிற கவர்ச்சி வந்து தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து ஃபீல் பண்ணுறாப்புல. அதுக்கு பார்வதியை பிடிச்சி கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான், எட்டி உதைக்கிறான், கிக் பண்ணுறான். ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த சென்ஸ் இருக்குது, கேம் வந்து விளையாட போகிறோம் அப்படிங்கிற ஒரு சென்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு கேம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்கும் போதே சொல்கிறாப்புல லெட்டர் பேடில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிக் பாஸ் வரலாற்றிலே ரொம்ப டஃப்பான கேம்னா இதுதான் அப்படின்னு சொல்லியே அவர் ஆரம்பிக்கிறார். ஓகேவா? கடுமையான கேம் அப்படின்னா இதுதான். ஸோ அந்த கேமை நீங்கள் இப்போ விளையாட போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தள்ளு முள்ளு நடக்கும், பிடிச்சி இழுப்பாங்க, செய்வாங்க. அப்போது நம்ம தான் அதுக்கான ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக போட்டுக்கணும். நீங்கள் மேலே ட்ரெஸ் போட்டு வந்துட்டு கையை பிடிச்சி இது சாரி சார் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துட்டான், கிழிஞ்சிடுச்சு கிழிஞ்சிடுச்சின்னு சொன்னதே என்னால் சத்தியமாக ஏற்றுக்க முடியல. அதே ட்ரெஸ்ஸில் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. நீங்கள் லைவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கூட தெரியும். கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் வந்து திட்டுறான் விஜய் பார்வதியை. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதியை கேவலமாக ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லி கமெண்ட் அடிச்சிருக்கான். மாம்பழம் ஏதோ ஏதோ சம்திங் சம்திங் ஏதோ வந்து அந்த மாதிரி வந்து கமெண்ட் அடிச்சிருக்கான். அதை வந்து கணிக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க விஜய் பார்வதி. அப்போ கூட நீ ஏன்டா இப்படி கேட்ட, நீ ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி வேறு யாருமே எஃப்ஜேவை கேட்கவே கிடையாது. எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. அது அவங்களோட டீம் இருக்காங்க அப்படின்றதுக்காக அப்படி பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஜென்ரலாகவே விட்றா எப்படி இருந்தாலும் பார்வதியை தான் அடிக்கிறான், ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே அவனை கேட்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நான் என்ன சொல்கிறேன், ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ஹியூமனிட்டி வந்து ரொம்ப எல்லை தாண்டி வந்து போகிறதுல இவங்கெல்லாம் வந்து சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு கேவலமாக தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு என்னவோ இதுக்கப்புறம் பேசவே பிடிக்கல. இதுதான் நடந்தது. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து 2 பேர் எலிமினேட் ஆனாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1 விஜய் பார்வதி, 2 எஃப்ஜே. ஸோ விஜய் பார்வதிக்கு பயங்கர ஹாப்பி, ஏன்னா அவங்க கொட்டி தீர்த்துட்டாங்க, இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டாங்க. இன்னொரு பக்கம் அடிக்கவும் செஞ்சாங்க, உதைக்கவும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜேவும் கடித்தான், உதைச்சான், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணான். ஆனாலும் எல்லாத்தையும் பண்ணிட்டு போய் அமைதியாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு அமைதியாகிடுறான். கேட்டால் டிஃபெண்ட் பண்ணுறான், என்னை பிடிச்சி இழுத்தாங்க, இங்கே பாருங்கள் டிஷர்ட் வந்து கிழிஞ்சிட்ருக்கு அப்படின்றான். என்னையாயோ எனக்கு தெரியல, எனக்கு என்னன்னே புரியல. என்னவோ போங்க காய்ஸ், ஒரு மாதிரி இருந்து இருக்குது. என்ன இவனுங்க என்ன கேம் ப்ளே பண்ணுறாங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கானுங்க. இருக்கிறதுலே மோசமான சீசன்னா இதுதான். சீசனாக சொல்ல மாட்டேன், கண்டஸ்டண்ட்டுங்களை அப்படி தான் வந்து சொல்லுவேன். ரொம்ப ஒஸ்ட்டு ப்ரோ. எல்லோரும் சேர்ந்து ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அவங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, எனக்கு நடக்கும்போது யாரும் வாய் திறக்காத நீங்கள், அதுவே நான் பண்ணும்போதோ இல்லை மற்றவங்களுக்கு அது நடக்கும்போதோ நீங்கள் எல்லாம் ஏன்டா வாயை திறந்து வரிஞ்சு கட்டுன்னு வரீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியாது. இந்த பதிலை அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இல்லை ஃபஸ்ட்டு வீக்லேயே விஜய் பார்வதிக்கு நடந்தது தப்பு தான் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்கன்னா மேபி விஜய் பார்வதியோட கேம் பிளே வேறு மாதிரி இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். ஏன்னா மற்றவங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இவனுங்க எதுவுமே நம்மளை கேட்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுச்சு. இவங்க ரொம்ப மோசமானவங்க அப்படின்றதும் அவங்களுக்குள்ளே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் அவங்க ரொம்ப டிஃபென்சிவாக எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு கேமில் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே கைஸ், இதுதான் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து நடந்தது. அந்த ரவுண்டில் வந்து 2 பேர் எலிமினேட் ஆனாங்க, ஒன்று விஜய் பார்வதி அண்ட் எஃப்ஜே. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பிக் பாஸ் அவர்கள் கூட்டு நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணல, அதனால் ஃபஸ்ட் ரவுண்டை வந்து நாங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணுறோம்னு டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து அடுத்த ரவுண்ட் வந்து நடைபெற போகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.